அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
சரி
பக்தி வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா பூஜை பண்ணுறாங்க.
சரி
ஸோ ஒரு பண்டிகை நாள் ஏதாவது வந்துச்சுன்னா காலையில் எழுந்திரிச்சு ஆரவாரமாக பூஜை பண்ணுறாங்க. அப்புறம் அடுத்த நாள்லேருந்து விட்டுறாங்க. அவங்களுக்கு தோன்றப்போ விளக்கு ஏற்றுறாங்க, இல்லை பூஜை பண்ணுறாங்க.
சரி சரி.
ஸோ இது இதான வரமுறை என்ன? இந்த இந்த- இந்த நேரத்துலலாம் சாமி கும்பிடணும், இல்லை அவங்க நினைக்கிறப்ப கும்பிட்றாங்க, நினைக்காதப்ப விட்டுறாங்க. இது எப்படிங்கய்யா இவங்க சரியா? இது
இது மத வழிபாடு இருக்குது. இந்து மத வழிபாடு, முஸ்லீம் மத வழிபாடு, கிறிஸ்துவ மத வழிபாடு, இதெல்லாம் வழிபாடு, மத வழிபாடு, கடவுள் வழிபாடு இல்லை.
ஆமாங்க, சரிங்க.
இது எல்லாமே மத வழிபாடு, கடவுள் வழிபாடு கிடையாது.
மத வழிபாடு.
முஸ்லீம் மத வழிபாடு எப்படின்னா, வெள்ளிக்கிழமைனாக்கா கம்பல்சரி மசூதிக்கு போய் ஆகணும் ஒரு முஸ்லீமாக இருக்கிறவன்.
ம்.
ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா கம்பல்சரி சர்ச்சுக்கு போய் ஆகணும் ஒரு கிறிஸ்துவனாக இருக்கிறவன். ஆனால் இந்துக்களுக்கு என்னைக்கு கோயிலுக்கு போகணும் நீங்கள்?
ஒவ்வொரு நாளைக்கு ஒரு ஒரு சாமி வச்சுருக்காங்க.
என்னைக்கு போவீங்க கோயிலுக்கு? இந்த நாளில் கண்டிப்பாக கோயிலுக்கு போகணுங்கன்னு போ என்னைக்கு போவீங்க?
போகணும்.
அப்புறம் உங்களுக்கே என்னைக்கு போன கோயிலுக்குன்னு தெரியல, எப்போ சாமி கும்பிட தெரியல, உங்கள் பொண்டாட்டிங்களுக்கு எங்கன்னு தெரியும் சொல்லு? நீங்களாவது ஏதாவது ஒரு நாள், இந்த நாள் கடவுள் வழிபாடு, இந்த நாள் சரியாக பண்ணணும் அப்படின்னு நீங்கள் பண்ணீங்கன்னா உங்கள் பொண்டாட்டிங்க பண்ணுவாங்க. நீங்களே ஊரெல்லாம் சுற்றிங்கிறது பொண்டாட்டி சாமி கும்பிட்டு சோறு போட்டால் அந்த நேரத்துக்கு போய் சாப்பிட்றீங்க. அப்புறம் அவங்க எப்படி, அவங்களுக்கு சமயம் கிடைக்கும் போது தான் சாமி கும்பிடுவாங்க. ஒரு கட்டாயம் கிடையாது. தெய்வம்ன்றது கட்டாயம். காலையில் எழுந்தினா நீ எதை கும்பிட்றியோ கும்பிடலையோ தெய்வத்தை வழிபடணும் குளிச்சுட்டு வந்து. அதுதான் அவன் தான் சரியான உண்மையான பக்தன். வாரத்துக்கு ஒரு நாள், மாதத்துக்கு ஒரு நாள் சாமி கும்பிடுறோம். சாமி கும்பிட்றதுக்கே தகுதி இல்லாத அவனுக்கு எதுவும் வேலை இல்லைன்னா அந்த பக்கம் போகிறான்னு அர்த்தம். அதனால தெய்வ வழிபாடுன்றது ஒரு மனிதனா பிறந்தவன் கடவுளில் பாதின்னுக்கிறேன் நான் மனிதன்.
ம்.
மனிதன் வந்து சாதாரண பிறவிகள் மற்ற பிறவிகள் மாதிரி கிடையாது. மனிதன் வந்து ஒரு அற்புதமான பிறவி. மனிதன் வந்து உலகத்தில் உள்ள அத்தனை ஜீவராசிகளும் குனிஞ்சு தான் நடக்கும். மனிதன் ஒருத்தன் தான் நிமிர்ந்து நடப்பான். ஏன்னா எல்லா ஜீவராசிகள்லையும் மனிதனுடைய சாயல் இருக்கும், மனிதனுக்குள்ள கடவுளே இருக்கிறான். அதனால இவன் எதுக்குமே தலை வணங்கறதில்லை, எதுக்குமே வணங்கி குனிஞ்சு நடக்கிறது இல்லை.
ம்.
அப்படிப்பட்ட இறைவன் இருக்கிற இந்த உடலை இறைவனுக்காக அந்த நினைவை உண்டாக்கி ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் கும்பிடக்கூடாதா?
ஆனா செய்யறது இல்லையே.
ஸோ விசுவாசமா இருக்கணும்னு சொல்றாங்க எல்லாருக்கும்.
ஆமா ஆமா
சாதாரண உலகத்து வாழ்க்கையிலேயே விசுவாசமா இருக்கணும்னா அப்போ நம்மளை வாழ வச்சுட்டு இருக்கிற இறைவனுக்கு விசுவாசமா எப்படி இருக்கணும்?
சரி, அது தேவையில்லையா? ஏன்னா இவனால் தானே தொல்லை வரும். அதனால இவங்கிட்ட விசுவாசமா இரு. கடவுளால் மனிதனுக்கு தொல்லையே வராது. அதனால அதுக்கிட்ட விசுவாசமா இல்லைன்னாலும் பரவாயில்ல, என்கிட்ட விசுவாசமா இருன்றான். பொண்டாட்டி என்ன சொல்றா? என்கிட்ட விசுவாசமா இரு, உங்கள் அம்மா அப்பா கிட்ட கூட விசுவாசமா இருக்காது. என்கிட்ட விசுவாசமா இல்லைன்னா உனக்கு சோறே கிடையாது.
ம்.
புருஷன் என்ன சொல்கிறான்? என்கிட்ட விசுவாசமா இரு, அப்போ தான் உனக்கு புடவை ஜாக்கெட்டு தங்கம் நகையெல்லாம் வாங்கி கொடுப்பேன் அப்படின்றான். அப்போது இந்த மாதிரி விசுவாசத்தை அடிமைப்படுத்தி விசுவாசப்படுத்தின்னுக்கிறாங்க.
ம்.
ஆனால் இவன் யாருக்கு விசுவாசமா இருக்கணுன்றதையே இவனுக்கு தெரியல, மறந்து போயிட்டான். இவன் உண்மையான விசுவாசமா இருக்க வேண்டியது இறைவனுக்கு.
ம்.
ஏன்னா உன் பொண்டாட்டி ஒன்று படைக்கல இந்த உலகத்துல, உன் அம்மா படைக்கல, உன் அப்பன் படைக்கல இல்லையா?
ம். ஆமா.
ஆனா படைச்சவன் அவன், அவன் மேல விசுவாசமா இருக்கணும். ஆனா இவன் இருக்கிறது இல்லை. அதுக்கு தான் முன்னெல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, உப்பிட்ட வரை உயிர் உள்ள வரை நனையன்னா.
ம்.
ஏன்னா நீ அதனால் தான்டா இந்த உலகத்துல வாழ்ந்த. உப்புன்னா என்ன உப்பு? என்ன உப்பு? சோத்துக்கு போட்டுக்கிற மந்த உப்பா?
சாப்பாடு.
<laughs> உப்புன்னா விந்துன்னு அர்த்தம். அந்த விந்தை யார் விட்டான் உனக்கு? உன் தாயும் உன் தகப்பனும்.
அப்போ. ம்.
நீ சாவர வரைக்கும் அவங்க மேலே பற்றா இருக்கணும்டான்னா. ஆனா இவன் பொண்டாட்டி மேலே பற்றாயிடுறான், பிள்ளைங்க மேலே பற்றாயிடுறான் இல்லையா?
ம். ஆமா.
ஆனா அப்போ உப்பிட்டவரை உயிர் உள்ளவரை நினையன்னா அது நன்றி மறக்காத தன்மடான்னு.
ம்.
இப்ப என்ன சொல்றா? உப்பிட்டவரை உயிர் உள்ளவரை அடின்றான். ஏண்டான்னா அவன் இருந்தா நான் சொல்லி காட்டுவான், அவனை கொன்னு போடுறான்றான். உலகம் மாறி போச்சுப்பா. நல்லதுக்கு காலம் இல்லை, தீமையை வளர்க்க ஆரம்பிச்சுட்டான்.
ம்.
இது மனிதர்களே தான் தீமையை, கடவுளுக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. அதனால யாரனா எப்படியாவது இருந்துட்டு போட்டோம், நம்ம நல்லதை நோக்கி பயணம் பண்ணுவோம், நம்மளால் முடிஞ்ச நன்மையை செய்வோம். வாழற வரைக்கும் அதை கடைபிடிச்சோம்னா அதுவே பெரிய தெய்வ வழிபாடாக மாறும்.
சாமி, ஒரு கேள்வி. ஞானம் நம்மளால் அடைக்க முடியுமா? ஏன்னா ஞானம் ஒரு எல்லையில்லா பொருள். நம்மளால் போய் ரீச் பண்ண முடியுமா, அடைய முடியுமா?
ம் ஞானம் யாருக்காக சாமி?
ஞானம் வந்து நமக்காக தான்.
நமக்காக தானே. அப்போ நம்மளால் அடைய முடியும். புரியுதா? கவலைன்றதே இருக்கக்கூடாது. நாளைக்கு கூட நான் சாவுறேன், அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது. இன்னை பொழுது தான் எனக்கு உத்தரவாதம் இருக்குது. இன்றைக்கி நான் பாடம் பண்ணுவேன், அதில் நீ என்ன கொடுக்குறியோ கொடு, நாளைக்கே நீ கொண்டு போனே பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன், இந்த பிறவிலாம் இன்னொரு பிறவி கூட வரேன். அந்த துணிவோடு பாடம் பண்ணால் இந்த பிறவிலே சாத்தியம்.
கவலையே வேணாம்.
சரி, இன்னொரு கேள்வி சாமி. கோயிலெல்லாம் வந்து நிறைய செலவு பண்ணி கட்டுறாங்க, லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான செலவு.
ஆமாம்
ஆனால் கருவறையை மட்டும் கல்லில் எதுவுமே வச்சுக்கிறாங்க, அது எதுக்காக சாமி? இல்லை தங்கத்தில் வைரத்தில் அது மாதிரி வைக்கலாம். மேக்சிமம் நிறைய கோயிலில் வந்து கல்லில் தான் வச்சுக்கிறாங்க.
ஆமாம், நீங்கள் சொன்ன மாதிரி வைரத்தில் வச்சுருந்தா என்ன இருக்கும்?
அதுக்கு என்ன அர்த்தம் புரியல.
இப்போ உண்டியல் தான் போகுது. அப்புறம் சாமியே போடுவார். இப்போ திட்டுறான் சாமி, ஏன் உன் கடவுளுக்கு உண்டியலை கூட காப்பாற்ற முடியலையா? அப்புறம் அவருக்கு எங்கே சக்தி இதுன்னு கேட்குறான். ஆ பார்த்தீங்களா, இதெல்லாம் நடந்திருக்கும்.
இல்லை, ஏதோ ஒரு அர்த்தத்துக்காக.
ஆனால் இப்போ இந்த மாதிரி கேள்விகள் வரும். இது நியாயம் பார்த்தா நியாயமான கேள்வி தான், ஆனால் கொஞ்சம் கூட அறிவில்லாத கேள்வி. உனக்கும் எனக்கும் தான் அது கோயில், உனக்கும் எனக்கும் தான் அது சாமி. திருடனுக்கு சாமி இல்லை. சாமி நினச்சி தான் அவன் திருடிக்க மாட்டான். சரியா? அப்போ திருடிட்டான். சரி, அது போட்டோம். உள்ளே ஒருத்தர் உட்காந்து வேடிக்கை பார்க்கலாமா? ஊர் என்ன நினைக்கும், அவர் கௌரவம் என்ன ஆகுது அப்படின்னாச்சு எதாவது பண்ணி காப்பாற்றிருக்கலாம்ல. அவரும் அதை பண்ணவே இல்லையே. ஏன் பண்ணலை அந்த மனுஷன்? என்ன கடவுளுன்றீங்க, அவர் உண்டியில் கூட அவரால் காப்பாற்ற முடியும், என்ன தான் கடவுள்? புரியுதா? அப்போது கோயில் ஒரு வரமுறை இருக்குது. இந்த அளவுக்குள்ளே இந்த கோயில் இருக்குதுப்பா, இது ஈஸ்வரன் கோயில், இது பெருமாள் கோயில், இது அம்மன் கோயில், அது ஆஞ்சநேயர் கோயில், பிள்ளையார் கோயில், ஊர்பட்ட கோயில் இருக்குது. இதெல்லாம் யார் கட்டினது? நாம தான் கட்டணும். அப்போ கோயில் யாருக்கு சொந்தம்? நமக்கு தான் சொந்தம். இப்போ திருடன் உண்டியில் வச்சுட்டான். உண்டியில் ஏன் வச்சான்? உண்டியில தூக்கி போட்டான். அவன் எங்கே தான் போயிருப்பான்? இறைவன் கோயிலில் இருக்கிறாரா எல்லாத்துலையும் இருக்கிறாரா? அப்போ திருடனவன் எங்கே ஏற்று போனான்? சுற்றி சுற்றி எந்த காம்பவுண்டுக்குள்ளே வரான்? இறைவன்கிட்டே தான் எடுத்து போய் வைக்கிறான் அதை. அவன் இறைவனை தாண்டி எங்கேயும் போகவே முடியாது. எப்படி போக முடியும்? கோயிலேருந்து வச்சானே தவிர சாமி கிட்ட இருந்து அதை எடுத்து போக முடியாது. இவன் வீட்டுக்கு போனாலும் அங்கே சாமி தானே இருக்கிறாரு. அப்போ அவருக்கு உண்டியில் வச்சானேன்னு கவலையே இல்லை. நேற்று அங்கே இருந்தது, இன்னைக்கு இங்கே இருக்குது, நாளைக்கு இன்னொரு இடம் போக போகுது. அதனால உண்டியலை பற்றி அவர் கவலையே கிடையாது. கவலைலாம் யாருக்கு? மனுஷனுக்கு தானே. அவருக்கு அதை காப்பாற்ற வேண்டிய வேலை. நீ எங்கே சுற்றினாலும் இங்கே தானே வரப்போகிற, அவருக்கு தெரியும். அதனால் அவருக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் இந்த கிறுக்கு பூச்சை மனசுக்கு பேர், இது இவ்வளோ குதக்கமாக கேள்வி கேட்கும். புரியுதா? கடவுளுக்கு அதை காப்பாற்ற வேண்டிய வேலை கிடையாது. ஏன்னா அவர் எதுக்கு காப்பாற்றணும்? அவரை விட்டு போனால் தானே காப்பாற்றணும். சுற்றி சுற்றி அந்த காம்பவுண்ட்லேயே இருந்தால் அவர் ஏன் காப்பாற்ற போகிறாரு? மாற்றி மாற்றி வச்சுன்னுக்கிறான். ஆமாம், கோயிலேருந்து திருடத்தை போனால் திருடன் கிடந்து போலீஸ் எடுத்து போவோம், போலீஸ்கிட்டேருந்து திரும்ப அங்கே தான் வரப்போகுது. மொத்தத்தில் அங்கே தான் இருக்கும். ஒருத்தர் கேட்டார் கேள்வி, என்ன சாமி இவ்வளோ பெரிய பில்டிங்லாம் கட்டுறாங்களே, பூமி எங்கேருந்து தாங்கும்? சரி, இவ்வளோ பெரிய பில்டிங்லாம் கட்டினாங்களே, இந்த பொருள்லாம் எங்கே எடுத்தாங்க?
அதே பூமியில் தான் இருந்தாங்க. இது இங்கேருந்து மேலே போக போகுது, திரும்பி மேலே இருக்கிற பொருள் இங்கே வரப்போகுது. அப்போ பூமிக்கு ஒன்றும் ஆக போகிறதே கிடையாது. அந்த மாதிரி உண்டியலில் உடச்சவன் தான் அவன் இடம் மாறுவானே தவிர சாமி கிட்ட தான் எல்லாமே இருக்குது. எதையுமே யாரும் வெளியே கொண்டு போகவே முடியாது. என்ன சாமி?
சரி சார். வேற இன்னொரு கேள்வி, ஆனால் முட்டாள்தனமாக இருக்கும்.
அதுதான் சாமி.
நாம் பிறந்துட்டோமா இல்லை பிறக்கலையா? இப்போ வாழ்கிறோம்ல, எனக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம இன்னும் பூமியை சார்ந்து தான் இருக்கிறோம்.
ஆ
பூமி கருவறையில் தான் பூ கோயிலுக்கு போகிறோம், கருவறையில் தான் வணங்குறோம். ஆனால் நம்ம பூமி தாய், தாயை தான் நம்ம ஃபுல்லாகவே சாப்பிட்டுங்கிறோம், உணவு எல்லாம் பண்ணிக்கிறோம். தகப்பனை ஒன்றும் ரீச் அடையலை. அதனால் தாய்க்குள்ளே கருவறையிலே இருக்கிறோம். பிறந்துட்டோமா பிறக்கலையான்னு ஒரு டவுட்டாக இருக்குது.
நிறைய குதர்க்கமாக வருது சாமி டவுட்டு.
இல்லை சாமி, நம்ம மொத்தமே வந்து பூமியை தான் சம்மந்தப்பட்டிருக்கோம். ஒன்றும் ஆகாயத்துக்கு போய் நம்ம அதில் பலன் அடையிறோமா அடையலையான்னு தெரியல. பூமி தாய்க்குள்ளே தான் இருக்கிற மாதிரி இருக்குது. நம்ம பிறந்துட்டோமா பிறக்கலையான்னு தெரியல.
ஆமாம்
இப்போ ஐயா க மூச்சு பயிற்சி தராரு, ஏற்கனவே மூச்சு இருக்குது, எதுக்கு இன்னொரு வாட்டி தராரு? பிறந்ததுக்கு அப்புறம் இது யூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு ஒரு டவுட் வருது சாமி.
ஆமாம். அதனால் இந்த மாதிரி டவுட்லாம் வேணாம் சாமி. பிறந்தது உண்மை, போக போகிறதும் உண்மை. பிறந்தது அம்மா வயிற்றுல, போக போகிறது பூமி தாயோட வயிற்றுல. அதுக்கு தான் பெரியவங்க சொல்லிட்டாங்க, எப்பா நான் பிறக்கக்கூடாது, பிறந்துட்டா உன்னை மறக்கக்கூடாது. அப்போ பிறந்துட்டோம், போகக்கூடாதுன்னு முடிவு இருந்தால் என்ன பண்ணோம்? யாரை நினச்சிக்கினே இருக்கணுமோ அவனையே நினச்சின்னு இருந்தால் திரும்பவும் நம்ம மண்ணுக்குள்ளே போக மாட்டோம், விண்ணுக்கு போயிடுவோம். மனசில் யாரை வச்சுன்னு இருக்கிறத பொறுத்து நம்மளோட முடிவு அமையும். மனசு ஃபுல்லாக பாசமும் பற்றும் உலகமே இருந்தால் கண்டிப்பாக இந்த மண்ணுக்கு நாம் இரையாவோம். இது எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டேன், இறைவா உன்னை தான் வச்சுட்டேன், இது நீ வாழக்கூடிய இடம் அப்படின்னு உள்ள அவனை உட்கார வச்சிட்டோம்னா இந்த மண் நம்மளை வெளியே தள்ளிடும், இதை அள்ளி அணைக்காது. சரிங்களா? அப்படி ஒரு நாள் வரும், அப்படி ஒரு பக்குவமாக வரும், விடாமுயற்சியோடு பண்ணாலும். புரியுதுங்களா?
சரி, நன்றி ஐயா.
ஆத்மா அப்படியே வச்சிடலாம், அப்படியே.
ஆத்மானம் சார்.
நல்வழி காட்டிடும் நாயகன் நமது குருவினை போற்றிடுவோம். நல்வழி காட்டிடும் நாயகன் நமது குருவினை போற்றிடுவோம். நித்தமும் அவரின் போதனை தன்னை நெஞ்சில் ஏற்றிடுவோம். அவர் வழியோ வழியோ வழி சென்று ஆசியை பெற்றிடுவோம். ஐயா சித்தர் நித்யானந்தர் அவர் சொல் கேட்டிடுவோம்.